The world's first non-linear single shot movie இரவின் நிழல் இப்பொழுது பிரைம் வீடியோவில் கண்டு மகிழுங்கள்.
பத்மா, மாப்பிள வந்துட்டாரு.
ஆ, இதோ வரேங்க.
ஸ்வேதா, ஸ்வேதா கீழே வாமா. வாங்க மாப்பிள.
இல்லை நான்
அட ஏன் அங்கே நிக்கிறீங்க? இது உங்க வீடு, எதுக்கு இந்த தயக்கம்? வாங்க, நமக்குள்ள என்ன, வாங்க வாங்க.
வாங்க மாப்ள.
ஆ
ஆ ஆ வாமா மாப்பிள, வாங்க, ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடலாம்.
ஆஹா இல்லை இல்லை அங்கிள், அப்பா வந்து ஸ்வேதா கூட்டிகிட்டு வர சொன்னார், அதான் கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன்.
ஏன் மாப்பிள அதுக்காக இப்படியே கூப்பிட்டு கிளம்பிடுவீங்களா? ஃபர்ஸ்ட் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு புது ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கேன், போட்டுக்கிட்டு வாங்க. டிஃபன் சாப்பிட்டு கிளம்பலாம். பத்மா
ஆமா ஆமா.
ஐயோ இல்லை
ரெடி பண்ணு போ. இங்க
ஆ சரி.
இல்லை நான் இல்லை அதெல்லாம் வேணாம்.
பாருமா ஸ்வேதா, வா, நீயும் ரெடியாவ. வாங்க மாப்பிள, வாங்க வாங்க போ. எதுக்கு இப்படி தயங்குறீங்க? உங்க வீடு தானே இதுவும். அட வாங்க மாப்பிள.
ஆ
இவன் கூடலாம் எப்படி குடும்பம் நடத்துறதுன்னு தெரியலையே.
பத்மா, ஆபீஸுக்கு டைம் ஆகுது, மாப்பிள்ளையும் ரெடி ஆயிட்டாரு.
ஆ என்னங்க?
டிஃபன் ரெடியா?
ஆ ரெடி ஆயிடுச்சுங்க.
ஆ கொண்டு வா. ஆ மாப்பிள வாங்க, டிஃபன் சாப்பிடலாம்.
ஆ
ஸ்வேதா செல்லம் வாமா. ஆ மாப்பிள, ரெண்டு பேரும் ஒண்ணா உட்காருங்க, உட்காருங்க.
ஆ ஆ
ஓ
ம், நீங்க உட்காருங்க. ஆ சரி ஸ்வேதா, இந்தா மாப்பிள்ளைக்கு பரிமாறு. இந்தாங்க சாப்பிடுங்க.
பத்மா, மாப்பிள்ளைக்கு பரிமாறு.
என்னங்க? ஆ சாப்பிடுங்க மாப்பிள்ள.
ஆ
அம்மா கொஞ்சம் குருமா போடுமா.
சொல்லுமா. ஆ நீங்க சாப்பிடுங்க மாப்ள.
ஆ போதும் போதும் ஆண்டி.
அம்மா ரைத்தா கொஞ்சம் வை.
நீங்க சாப்பிடுங்க மாப்ள.
ஆ,
நீங்களும் சாப்பிடுங்க.
ஆ மாப்பிள, அப்புறம் ஃப்யூச்சரை பற்றி என்ன ஐடியா வச்சுருக்கீங்க?
எதை பற்றி கேட்குறீங்க அங்கிள்?
ஆ அதான் மாப்பிள, இந்த ஒர்க்கு கரியரு அதை பற்றி தான்.
ஆ,
என்னங்க சாப்பிடும்போது எதுக்கு இதெல்லாம்?
அதை பற்றி கேட்குறீங்களா?
ஆமாம் மாப்பிள. இல்லை, நீங்கள் ஏதாவது பிளான் வச்சுருக்கீங்களா? அடுத்ததான் என்ன பண்ண போகிறீங்க?
இல்லை இல்லை அங்கிள், அதை பற்றி எந்த ஐடியாவும் இல்லை.
ம் ஓ, அப்பா கூட சேர்ந்து நீங்களும் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களா?
ஐயோ, அப்பாவோட பிஸ்னஸ் எல்லாம் எனக்கு சுத்தமாக ஒர்க் அவுட்டே ஆகாது. அவரே ஒரு ரெண்டு மூணு வாட்டி கேட்டார், நான் அதெல்லாம் சுத்தமாக இஷ்டமே இல்லைன்னு சொல்லிட்டேன். எனக்கு வந்து இந்த பிஸ்னஸ் எல்லாம் சுத்தமாக செட் ஆகாது அங்கிள்.
ஏன் மாப்பிள, அப்போ உங்கள் ஆம்பிஷன் தான் என்ன?
ஆ, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அங்கிள். என்னோட பாலிசி வந்து கோ வித் the flow. இன்றைக்கி நம்ம சந்தோஷமாக இருக்கோமா அதை மட்டும்தான் நான் பார்ப்பேன். மற்றபடி இந்த லட்சியம் அந்த மாதிரிலாம் எதுவும் பெருசாக வச்சுக்கல. நான் எதையுமே எதிர்பார்த்து செய்ய மாட்டேன். இப்போ கூட இந்த கல்யாணம் நடக்கும்னு எதிர்பார்த்தா செஞ்சேன், அந்த மாதிரி தான்.
ப்ராக்டிக்கலாக பேசுகிறீங்க.
ப்ராக்டிக்கலாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி திடீர் திடீர்னு நடக்கிற சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணிட்டு மூவ் ஆன் பண்ணி போயிட்டுருக்கேன்.
கரெக்ட் தான் மாப்பிள.
ட்ரீமோடு வாழ்ற எனக்கு ட்ரீமே இல்லாத ஒருத்தன் விளங்கும்.
இன்னொரு சப்பாத்தி வைக்கவா?
இல்லை இல்லை போதும்.
என்னங்க, இந்தாங்க மாத்திரையை போடுங்க, குடிங்க.
அனு, பவித்ராக்கு ஃபோன் பண்ணி எப்படி இருக்கான்னு கேளு.
ம்.
ஹலோ, ஆ சொல்லுமா.
பவித்ரா, எப்படிமா இருக்க?
என்னம்மா, நேத்து தானே என்ன பார்த்துட்டு போன, அதுக்குள்ள என்ன இப்படி கேக்குற?
இல்ல பவித்ரா, அந்த ஸ்வேதா பொண்ணு மாதிரி இன்னைக்கு நீயும் மாப்பிளையும் நம்ம வீட்ல இருந்திருக்கணும். ஆனா பாரு, அதெல்லாம் நடக்காம போச்சு. அதான் நீ அங்க என்ன செய்யறியோ ஏது செய்யறியோன்னு புரியாம அப்பா ஃபோன் பண்ண சொன்னாரு.
அம்மா, நான் என்ன அங்க வராமலையா போயிட போறேன்? சீக்கிரமா வரேம்மா. நீ என்ன நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காத.
ம், சரி பவித்ரா. அப்புறம் நேத்து நைட்டு மாப்பிள்ளை உங்ககிட்ட சந்தோஷமா நடந்துகிட்டாராம்மா? உங்களுக்குள்ள இப்ப எதுவும் பிரச்சனை இல்லல்ல? பவித்ரா, லைன்ல இருக்கியாம்மா?
ஆ சொல்லுமா.
இல்லம்மா, மாப்பிள்ளை உங்ககிட்ட சந்தோஷமா நடந்துகிட்டாரான்னு கேக்குறேன்.
ஆமாம்மா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. சூர்யா என்கிட்ட பாசமாக தான் நடந்துக்கிறான். நடந்த விஷயத்துக்கெல்லாம் என்கிட்ட மன்னிப்பு கூட கேட்டாம்மா.
என்னம்மா சொல்ற? நிஜமாவா?
ஆமாம்மா, நான் பண்ணதெல்லாம் தப்பு, இனிமே ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்னு சொன்னான்.
ம், சந்தோஷம்.
அம்மா, இனிமே நீயும் அப்பாவும் என்னை பத்தி கவலையே படாதம்மா. இங்க நான் ரொம்ப நல்லாவே இருக்கேன்.
சரிம்மா. அப்புறம் உன் மாமனார் மாமியார்லாம் உன்கிட்ட நல்லா பேசுறாங்கல்ல? அவங்களுக்கு உன் மேல எந்த வருத்தமும் இல்லையே?
அதெல்லாம் எதுவுமே இல்லம்மா. அத்தை எப்பவுமே என்னை தங்கத்தட்டுல வச்சுதான் தாங்குவாங்க. இப்போ கேட்கவா வேணும்? என்னை அவங்க நல்லா பாத்துக்கறாங்க. எனக்கு எந்த குறையும் இல்லம்மா.
இத்தனை நாள் ஆன பிறகு உன் வாயால நீ சந்தோஷமா இருக்கேன்னு கேக்கும்போது பெத்த வயிறு குளிர்ந்துருச்சுமா. இது போதும் எனக்கு.
நீ இதே சந்தோஷத்தோடயே இரு. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா, நான் போனை வைக்கிறேன், அப்புறமா கூப்பிடுறேன்.
சரிம்மா.
ம்,
என்னங்க, நம்ம பொண்ணோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா அமைஞ்சிடுச்சுன்னா பாத யாத்திரையா திருப்பதிக்கு வரோன்னு வேண்டிக்கிட்டு இருந்தேன்.
நிச்சயமா கண்டிப்பா போயிட்டு வரலாம்.
ம்.
ம், என்னடி யார் போன்ல?
அதான் எல்லாத்தையும் நின்னு ஒட்டு கேட்டல, அப்புறம் என்ன?
அதுவும் சரிதான். ஹார்ட் பேஷண்ட் அப்பாவுக்காக பொண்ணுங்க சந்தோஷமா இருக்க மாதிரி நடிக்கிறதும் அம்மா அங்க சந்தோஷப்படுறதும் பேஷ் பேஷ் செம்மையா இருக்கு. ஆனா பாவம் அவங்க, அவங்களுக்கு இந்த சந்தோஷம் எல்லாம் ஒரு வாரம் மட்டும்தான். என்னடி பாக்குற? எண்ணி ஒரே வாரத்துல நான் உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தல, என் பேர் சூர்யா இல்ல. அதுக்கப்புறம் உங்க அப்பாவுக்கு நித்திய கண்டம் பூரண ஆயுசு. நீ பெட்டியோட போயிட்டு இருப்ப, உங்க அப்பாவுக்கு பெட்டி செய்ய வேண்டிதான். ஊ வரட்டா?
ஏய் சூர்யா,
டே சூர்யா, எப்படியாவது அம்மா கிட்ட நல்ல விதமா பேசி அவங்கள நம்ப வச்சிட்றா. அம்மா மா
என்ன இப்ப எதுக்கு என்ன பார்க்க வந்திருக்க?
மா, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணுமா?
என்ன பேசணும் என்கிட்ட?
அம்மா, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்லம்மா, என்ன மன்னிச்சிருமா.
அதை சொல்லதான் இவ்வளோ தூரம் வந்தியா?
ஆமாம்மா, நடந்த எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம்னு இப்பதாம்மா புரியுது. கல்யாணத்துக்கு முன்னாடியே பவித்ராவை பத்தி உங்ககிட்ட சொல்லணும் தாம்மா நினைச்சேன். ஆனா தப்பான சேர்க்க நம்ம வாழ்க்கையை கெடுக்கும்னு சொல்ற மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துதாம்மா என் மனசை குழப்பி விட்டாங்க.
ம் சரி.
பணக்கார வீட்டுல கல்யாணம் பண்ணா எம்டி ஆகலாம், அது இதுன்னு என்னென்னமோ சொல்லி என்னை ரொம்ப கெடுத்துட்டாங்கம்மா. நானும் அவங்க பேச்ச கேட்டு பேராசைனால ஒரு தப்பு பண்ணிட்டேம்மா.
ஆனா இப்ப புரிஞ்சுக்கிட்டேம்மா, திருந்தி வாழணும்னு முடிவு பண்ணிருக்கேம்மா.
ம், அது சரி. அவங்களாம் சொன்னா ஓம் புத்தி எங்கடா போச்சு? உன்னை நம்பி காதலிச்சவள ஏமாத்த உனக்கு எப்படி தோணுச்சு?
குத்துதுமா, இப்போ எனக்கு நல்லா குத்துது. ஏன் இப்படி ஒரு தப்ப பண்ணோம்னு மனசு வலிக்குதுமா.
இப்ப வலிச்சு என்ன பிரயோஜனம்? எது எப்படி ஆனாலும் உனக்கு எந்த கவலையும் இல்ல. ஆனா உன்னை நம்பி பவித்ரா உன் கையால தாலியை கட்டிட்டு வந்துட்டா. உன்னால அவ எவ்வளவு மனசு கஷ்டப்பட்டிருக்கா. இனிமேலாவது அவளை ஒழுங்கா பாத்துக்கிற வழியை பாரு.
சரிம்மா, நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேம்மா. ஆனா என்ன மன்னிச்சிட்டேன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லுமா. நான் திருந்திட்டேன்றத நம்புமா. மா, நீ கூட என்ன நம்பலனா வேற யாருமே என்ன நம்புவாங்க?
டேய், டேய் எந்திரி சூர்யா, முதல்ல எந்திரிங்கிறல்ல. என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
இல்லம்மா, நீயும் பேச மாட்டேன்ற, அப்பாவும் பேச மாட்டேன்றாரு, நீங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டேன்றீங்க. என்னால இந்த குடும்பமே செதஞ்சு போச்சுலம்மா. அது எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்குமா.
ம், இதெல்லாம் தப்பு பண்றதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கணும்.
நம்ம வீட்ல எல்லாரும் ஒரு மாதிரி குற்றவாளி மாதிரி பாக்குறாங்கம்மா. ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
இப்ப சொல்றதெல்லாம் சொல்றதோட நிறுத்திக்காம செயல்ல காட்டு, அப்ப எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க.
முழுசா நம்பலனாலும் அரைகுறையாவது நம்ம மேல நம்பிக்கை வந்திருக்கும். அடியே பவித்ரா, ம், கூடிய சீக்கிரமே எங்க அப்பா அம்மாவை வழிக்கு கொண்டு வந்து அவங்க கிட்ட நல்லவனா நடிச்சு கூடிய சீக்கிரம் உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தல என் பேரு சூர்யா இல்லடி.
என்ன இந்த பவுனு குக்கரை அப்படியே வச்சுட்டு அவ பாட்டுக்கு போயிட்டா? எவ்வளோ நேரம் ஆச்சோ?
என்னடி அதிசயமா கிச்சன் பக்கம்லாம் வந்திருக்க?
மா, உங்களை பார்க்கணுன்னா இங்க தானே வந்தாகணும். எப்பவுமே இங்க தானேமா இருக்கீங்க.
ம், எதுக்கு பார்க்கணும்? என்ன வேணும் உனக்கு?
எனக்கு எதுவும் வேண்டாமா.
என்ன விஷயம்? என்ன ஆச்சு? உடம்பு எதுவும் சரியில்லையா?
ம், அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா. நம்ம வீடு இப்படி இருக்கிறத பார்த்தாதாம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏ ஐஷு, என்ன ஆச்சு? ஏன் இப்படி பேசுற?
இல்லம்மா, எப்பவுமே நம்ம வீடு கலகலன்னு பேச்சு சவுண்டோடயே இருக்கும். சந்துரு அண்ணன் ஏதாவது சொல்லிட்டே இருப்பான். இப்ப அவனும் இல்ல. நீங்களும் அப்பாவும் பேசிக்கவே மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
ஏய், அப்பா ஏன் என்கிட்ட பேசலன்னு சொல்லிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்க அப்பாவை பத்தி உனக்கு தெரியாதா? அவர் கோவம்லாம் கொஞ்ச நாள் தான்.
அப்ப ஏமா அப்பா இன்னும் உங்க மேல கோவமா இருக்காரு?
அவர் ஏண்டி என் மேல கோவமா இருக்காரு? நேத்து கூட நைட்டு அவருக்கு போய் பால் கொடுத்தேன், வாங்கி குடிச்சிட்டு தான் படுத்தாரு. கோவம் இருக்கிறவர் இந்த மாதிரி செய்வாரா? அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத ஐஷு.
ம், இல்லம்மா. அம்மா, நீங்களும் அப்பாவும் பழைய மாதிரி இருந்தாதாம்மா எங்களால சந்தோஷமா இருக்க முடியும்.
ம், நாங்க சந்தோஷமா தான் இருப்போம், சரியா? கண்டதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க கூடாது.
ம்
பொன்னி, பொன்னி,
பாரு, இப்ப கூட அப்பா என்னதான் கூப்பிட்டுட்டு இருக்காரு.
பொன்னி,
போய் என்னன்னு கேக்குறேன். ம்,
ம்
பொன்னி,
ஆ, என்னங்க?
இந்த ஆடிட்டிங் ஃபைல் எங்கே வச்சிருக்கேன்னு பாரு.
இதோ இங்கதான்.
பழைய நினப்பில் கூப்பிட்டோமே. ஆ, நான் எடுத்துக்கிறேன்.
ஆ அங்கிள், அங்கிள், வண்டி சாவி கொஞ்சம் கொடுங்களேன்.
சொல்லுங்க தம்பி. அப்பா அர்ஜென்ட்டா போகணும்னு வண்டி எடுக்க சொன்னார் தம்பி.
ஆ அங்கிள், நான் அப்பா நான் கூட்டு போறேன்.
இல்ல தம்பி.
நான் கூட்டிட்டு போறேன் அங்கிள்.
ஆ, டிஃபன் ரெடியா இருக்கு, சாப்பிட்டு போலாமே.
ஐஸ்வர்யா, நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன்.
அப்பா, அம்மா.
வண்டி எடு.
அப்பா.
டேய், நீ எங்கடா வர? நாகப்பேங்க.
அப்பா, நான் தான்ப்பா அவரை போக சொன்னேன். அப்பா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்ப்பா.
இப்ப நீ இறங்குறியா இல்லை நான் இறங்கட்டுமா?
அப்பா ப்ளீஸ்ப்பா, நான் சொல்றத ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கேளுங்கப்பா. என் பக்கத்துல உள்ள நியாயத்தை சொல்லிடுறேன்ப்பா. அப்புறம் என்ன வேணா என்ன திட்டுங்க, கோவப்படுங்க, பேசாம கூட இருங்க.
டேய், என்னடா நியாயத்தை சொல்ல போற? ஒரு பொண்ணை லவ் பண்ணி ஏமாத்திருக்க, இன்னொரு பொண்ணை மணமேடை வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்க, என்ன நியாயத்தை சொல்ல போற நீ? வண்டி விட்டு கீழே இறங்குடா.
அப்பா இல்லப்பா, நான் காதலிச்சது மட்டும்தான்ப்பா உண்மை. நான் யாரையும் ஏமாத்தலப்பா. ஆமாப்பா, எனக்கும் அவளுக்கும் பிடிக்கல, ஒத்து வராதுன்னு சொல்லி எப்பவோ பிரிஞ்சிட்டோம்பா. அவளும் ஒத்துக்கிட்டு தான் போனா. திடீர்னு நம்ம வீட்டுல கல்யாண பேச்சு எடுத்ததும் போனவ எங்க இருந்து வந்தானே தெரியலப்பா. எல்லார்கிட்டையும் பேசி ஏமாத்தி குட்டையை குழப்பி விட்டாப்பா. என் என்ன நம்புங்கப்பா, நான் சொல்றதுதான்ப்பா உண்மை.
ஹேய், கூட்டா சேர்ந்து ஏமாத்திட்டு நாடகம் மாறுறியா? இறங்குடா கீழே, இறங்குடா.
அப்பா, நான் சொல்றத கேளுங்கப்பா.
நாகப்பன், நாகப்பன்,
அப்பா, ஒரு நிமிஷம் நான் சொல்றத கேட்டீங்கனாலே போதும்பா. அப்பா ப்ளீஸ்பா, ஏன் என்ன நம்ப மாட்டேன்றீங்க?
நாகப்பன்,
ஐயா வரேங்கய்யா.
நான் வேணும்னு பண்ணலப்பா.
ஐயா
அப்பா பாருங்க ஒரு நிமிஷம்.
நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? ஆடிட்டர் பார்க்க போகணும்னு சொன்னேன்ல?
அது வந்துங்க ஐயா, தம்பிக்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னாங்க ஐயா. ஐயா அவசரமா வெளியில போகணும்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க ஐயா. அவரு தான் கேட்கலங்க ஐயா. இன்னைக்கு ஒரு நாள் ஐயாவை நானே ட்ராப் பண்றேன் அப்படின்னு அவர் தான் சொன்னாருங்க.
பாரு, ஆபீஸ் போற நேரத்தில் கண்டவனையும் கார்ல ஏத்துன மனுஷனாவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
பா
வண்டி எடு.
சரிங்கய்யா.
அப்பா ப்ளீஸ்பா, ஏன் என்ன நம்ப மாட்டேன்றீங்க?
தம்பி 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 இறங்கிக்கோங்க தம்பி, அப்பா கோவப்படுறாரு ப்ளீஸ்.
அப்பா ப்ளீஸ்பா. அங்கிள் ஒரு நிமிஷம் அங்கிள். அப்பா நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கப்பா.
நாகப்பன்,
தம்பி
ஏன்பா?
எனக்கு ஆபீஸுக்கு டைம் ஆச்சு.
தம்பி அப்பா கோவப்படுறாரு ப்ளீஸ் இறங்கிக்கோங்க தம்பி.
பா, கடைசி வரைக்கும் நான் சொல்றதை கேட்கவே இல்லப்பா நீங்க.
தம்பி தம்பி சொன்னா கேளுங்க தம்பி.
நாகப்பன், கார் எடு.
தம்பி தம்பி ப்ளீஸ் வாங்க தம்பி.
ச்சே, அம்மாவை சரி பண்ண லெவலுக்கு கூட அப்பாவை சரி பண்ண முடியலையே.
ஐயோ பாஸ், இப்போதைக்கு பாஸ் கால் பண்றாரு. Hello sir, good morning.
Good morning Surya, congratulations.
Thank you sir.
இப்பதான் உன் ஃப்ரெண்டு சிவா சொன்னான், நீ லவ் பண்ண பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டியாமே.
சொல்லிட்டானா? எல்லாத்துக்கும் காரணம் அவன்தான்.
ஹலோ சூர்யா, கேக்குதா?
ஆ கேக்குது சார், கேக்குது. Signal problem sir.
Anyway, happy married life Surya. நீங்க கேட்ட லீவை விட எக்ஸ்ட்ரா லீவே உங்களுக்கு தரேன். உங்க காதல் மனைவியோட ஹாப்பியா இருங்க.
சார் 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 அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார். எனக்கு ஜாப் தான் சார் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபே.
நீங்க எல்லாத்துலயுமே டெடிகேட்டிவா இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நானா உங்களுக்கு பெய்ட் லீவ் தர்றப்ப எதுக்கு வேண்டான்னு சொல்றீங்க? வைஃபோட என்ஜாய் பண்ணுங்க. Okay
Okay sir.
okay Surya, take care.
ம் ஓகே சார். சே, வீட்ல இருந்து அந்த பவித்ரா முகத்துல முழிக்க முடியாதுன்னு ஆபீஸ்க்கு போலான்னு பார்த்தா இப்படி இந்த சிவா அங்கேயும் ஆப்பு வச்சுட்டானே. ச்சே. ம்.